அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கதறி கதறி அழுதாலும் உங்களுடைய தலைவிதி தலையெழுத்து மாறப்போகிறது. நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல விஷயங்கள் இந்த துலாம் ராசியில் நடக்க இருக்கிறது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களே, உங்களுடைய கிரக அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். துலாம் ராசியினுடைய நட்சத்திரங்கள் சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் 3ஆம் பாதம் முடிய. இப்போது உங்களுக்கான வாழ்க்கையில் நடக்கிற பலன்கள், கிரக மாற்றங்கள், முக்கியமா இனி வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் எதனால் இந்த வாழ்க்கையை வாழுறோம்ன்ற எண்ணமும் உங்களுடைய கனவு உலகத்தில் இன்பத்தையும் நிஜ உலகத்தில் துன்பத்தையும் சந்திக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருந்திருப்பீர்கள். வாழ்க்கையில மாற்றம் வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் முயற்சி என்ற ஒரு விஷயத்தில் எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் செய்திருக்க மாட்டீங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தாமலே இருக்கும். நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம், எந்த ஒரு காரியத்திற்காகவும் முதலாவது முயற்சி எடுக்க வேண்டும். துலாம் ராசியில் அந்த முயற்சிங்கிறது அதிகமா இருக்காது. அது மட்டும் இல்ல, ஒரு சில குழப்பங்கள்ல எப்பவுமே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாமினுடைய அனுகிரகங்கள் மூலியமா, நட்சத்திரங்கள் மூலியமா மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய சுக்கிரனுடைய அருள் மூலியமாவும் மாற்றங்கள் திகழும். இது நாள் வரைக்கும் பல பிரச்சனைகள், கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். ஆனா இனி வாழ்க்கை மாறும். செப்டம்பர் 2க்கு பிறகு அனைத்தும் தலைவிதியும் மாறி உங்களுடைய தலையெழுத்தை நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு துலாம் ராசியில் நன்மைகள் நடக்கும். கஷ்டங்கள் தீரும். பெரிய அளவில் பணவரவு இருக்க போகுது. சரி, முதல் விஷயம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களுடைய கிரக மாற்றங்கள் மூலியமா என்ன நன்மை நடக்கும்ன்றதையும் பார்க்கலாம். உங்களுடைய கிரக நிலையில் கேது பஞ்சமஸ்தானத்திலும், சனி வக்ர நிலையில் கலஸ்தஸ்தானத்திலும், குருவும் ராகுவும் தொழிற்ஸ்தானத்திலும், சுக்கிரன் வக்ர நிலையில் லாபஸ்தானத்திலும், சூரியன் புதன் அயன சன போகஸ்தானத்திலும் இருக்கிறார்கள். செவ்வாய் கிரக நிலையில் அமைந்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான சுக்கிரனுடைய அருள், அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சூரியன் புதனுடைய அருளும் கிடைக்கிறது. தொழில் ஸ்தானத்துல குருவும் ராகுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் குரு பகவானுடைய அருள் மூலியமா, குரு பயிற்சி மூலியமா மிகப்பெரிய அளவில் செல்வ பொழிவு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும்.
நீங்க திட்டமிட்டு ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்ற போது அது நிச்சயமா பணவரவு தான் அதிகப்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் செப்டம்பர் 2க்கு பிறகு நிச்சயம் உங்களுடைய தலைவிதி இப்படித்தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதுமுகமான அறிமுகங்களோட நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய புதுமுக நண்பர்கள் மூலியமா இது நாள் வரைக்கும் சந்தித்த நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உச்சக்கட்டத்துக்கு எடுத்து செல்லும். மற்றவங்க உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. தொழில் ரீதியா வியாபாரம் ரீதியா நீங்க முதல் அடி எடுத்து வச்சாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில பல மடங்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் கட்டாயம் கொண்டு வரும். பழைய கடன்கள் எல்லாத்தையுமே திருப்பி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய கடன் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைத்து உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கு தேவையான செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்க சிரமப்பட்டு இருந்திருப்பீங்க. வீடோ இல்லை மற்ற விஷயங்களையோ வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் அந்த சிரமத்திற்கெல்லாமான தீர்வு கிடைக்க இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள இப்போ ஒரு சில காலங்கள் வரைக்கும் குழப்பங்கள் நிச்சயம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதனால உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் சச்சரவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, அது கொஞ்சம் தவிர்த்திருக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் அல்லது சுபகாரியங்கள் ஏதேனும் இருந்தாலும் அது தள்ளி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. துலாம் ராசியில் உங்களுடைய பிள்ளைகள் மூலியமா நன்மை நடக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த வகையில விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மூலியமா பெண்களுடைய வாழ்க்கையில சரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். வாகனங்களை ஓட்டும் போதும் துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயம் கவனத்தோடு செல்ல வேண்டும். உங்களுக்கான வாழ்க்கையில் உங்களுக்கான தீர்வு வாகனத்தின் மூலியமா நடக்கும், முடிவுக்கு வரும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் வாகனத்துல போகும்போது பார்த்து செல்லுங்க. உங்களுடைய குடும்பத்துல பிள்ளைங்களுக்கு எல்லாம் எப்போது செல்வம் பெற முடியும், பிள்ளைங்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்க முடியும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துறதுக்கு உங்களால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் நீங்க செய்ய போறீங்க. அதற்கான நேரமும் உங்களுடைய பிள்ளைகள் மதிப்புகள் எடுத்து நல்ல ஒரு உத்தியோகத்திற்கு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாராச்சும் முயற்சி பண்றாங்கன்ற போது விடாம முயற்சி பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒரு உத்தியோகம் கிடைக்க இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு சில சண்டைகள் பிரச்சனைகள் மூலியமா இந்த துலாம் ராசியில் தேவையில்லாத குழப்பங்கள்ல சிக்கி அடிமேல் அடிபடக்கூடிய நேரமும் இருக்கிறது. நல்லது நடக்கும்னு நினைப்பீங்க, ஆனா அது எல்லாமே கெட்டதாக மாறும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில கஷ்டங்களும் வரும். பழைய பாக்கிகள், நீங்க வியாபாரம் விஷயமா பழைய பாக்கிகள் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்ற போது அது உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழப்பங்களை தாண்டி நீங்கள் சிந்தனைகளை சிந்தித்து சரியான முறையில் செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். இதற்கெல்லாம் பரிகாரங்கள் இல்லைங்களாங்க, நிறைய எங்க வாழ்க்கையில கெட்டது நடக்கிற மாதிரி சொல்றீங்களே, நல்லதை விட கெட்டது அதிகமா இருக்கே அப்படின்ற கேள்வி வரும்.
நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு இதற்கான பரிகாரத்தை பார்ப்போம். நிச்சயமா நீங்கள் இந்த செப்டம்பர் 2க்கு முன்பாக இல்லை செப்டம்பர் 2 அன்று நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயம் செய்து விடுங்கள். ஒரே ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் வாழ்நாள் கஷ்டங்களையும் தீர்க்கும். சித்திரை 3 இல்லை 4 பாதங்களுக்குடான நட்சத்திரம். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலையை விடுபட்டு விறுவிறுப்பான வசூல் சூழல்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். தொழிலில் பிரச்சனைகள் தீர்ந்து, உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தீர்ந்து கஷ்டங்கள் குறையும். குடும்பத்துக்குள்ள நன்மைகள் நடக்கும். ஆனால் சண்டை சச்சரவுகள் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். சுவாதி இந்த மாதம் குடும்பத்துக்குள்ள மரியாதை உங்களுக்கு கூடும். ஆனால் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா சண்டைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கணவன் மனைவிக்கான சண்டைகள் எப்போதும் தீராமல் இருந்து கொண்டே இருக்கும். விஷாகம் 1, 2, 3 பாதங்கள். இந்த மாதம் அடுத்தவர் செய்யும் நற்காரியங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பெயர்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. சம்பவ இடத்துல நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். வீண் கவலைகள் இருக்கும். ஒரு சில தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. இரண்டு வகையான பரிகாரங்களை பார்க்க போகிறோம். இது எதனாலும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். வெள்ளிக்கிழமையில் நீங்கள் துர்கை அம்மனுக்கு வணங்கி வர வேண்டும். வார வாரம் வெள்ளிக்கிழமையில நீங்க துர்கை அம்மனை வணங்கி வாருங்கள். முக்கியமா துர்கை அம்மனுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வச்சு கூட நீங்க வணங்கலாம். வீட்டில் போட்டோ இல்லை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வணங்குங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் சென்றால் போதும், வேற எதுவும் தேவையில்லை. இரண்டாவது பரிகாரம் என்னன்னா, இது உங்களுடைய வாழ்க்கையில பித்ருக்களுடைய சாபம் இருந்தாலும் பித்ரு சாபம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க, கர்ம வினைகள் நீங்க, சாபம் நீங்கிறதற்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு தீபம் போட்டு வீட்டிற்கு வரும்பொழுது உங்களுடைய கால் மடி மண்ணை எட்டு வரணும். அப்படி நீங்க காலடி மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வருவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க எதனாலும் செய்யலாங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க எதை செஞ்சாலும் சரி, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வங்கள் பெருக ஆரம்பித்து விடும். நீங்க செய்ய வேண்டிய விஷயம், மறக்காம உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய துர்கையம்மனுக்கு போய் வணங்குங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வம் கோவிலுக்கு நிச்சயமா நீங்க செப்டம்பர் 2ஆம் தேதி குலதெய்வம் கோவில் போயிட்டு வீட்டுக்கு வாங்கலேன். ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மண்ணை வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. உங்களுடைய பித்ருக்கள் குலதெய்வம் உங்க கூடயே வந்துடுவாங்க. ஏன்னா நீங்க 2ஆம் தேதி போறது என்ன நாள், என்ன நாள் தெரியுமில்லங்க? அமாவாசை. அமாவாசை நாள் என்று நம்ம பித்ருக்களுடைய வழிபட்டு செஞ்சோம் அப்படின்னாலே அன்றைய தினம் நம்ம வந்து நிறைய நபர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் செய்வாங்க, ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்வாங்க. ஆனா நீங்க உங்களுடைய கால் மடி மட்டை மட்டும் எட்டுவாங்க போதும். நிச்சயம் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும். இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள். அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை நன்மைகளுக்கு நீங்கள் தான் காத்திருக்க வேண்டும். அதற்கான நேரம் இதுதான். துலாம் ராசிக்கான ராசி பலன்களை தெரிந்து கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் செப்டம்பர் 2க்கு பிறகு தலைவிதி மாறும் கஷ்டங்கள் இருக்கிறது தெரிந்து கொண்டு சரியான பாதையில் செல்லுங்கள். அனைத்தும் நல்லதாக நடக்கட்டும். நம்புங்கள், நல்லது நடக்கட்டும், நல்லதே நடந்தே தீரட்டும். நன்றி, வணக்கம்.